அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம உமர் அலி அவர்களோட பற்றி பார்ப்போம். உமர் அலி அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள். அவர்களின் குடும்பம் குறைஷ் இனத்தை சேர்ந்தவர்கள். சிறு வயதிலிருந்தே வலிமை, நேர்மை, துணிவு ஆகியவற்றில் சிறந்தவர்களாக இருந்தார்கள். நபிகளாருக்கு தோழராக இருந்த உமர் அலி அவர்கள் தன்னுடைய மகளை திருமணம் முடித்து தருவதின் மூலம் நபிகளாரின் குடும்பத்தில் ஒருவராக மாறினார்கள். மகள் ஹப்சாவை திருமணம் முடித்து வைத்தார்கள். உமர் அலி அவர்கள் முதலில் இஸ்லாத்தை எதிர்த்தவர்கள். ஆனால் அவர்களுக்கு உறுதியான மனம், தலைவராக இருக்கின்ற தன்மை இருந்தது. ஒரு நாள் குர்ஆன் வசனங்கள் அவர்களின் மனதை தொட்டது. தன் தங்கை மற்றும் மைத்துனர் குர்ஆன் படிப்பதை பார்த்தபோது தாஹா சூரா வசனங்கள் அவரின் மனதை உருக்கியது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று இஸ்லாத்தை ஏற்று கலிமாவை கூறினார்கள். உமர் அலி அல்லாஹ் அவர்கள் நபிகளிடத்தில் முறை வைத்து கல்வி கற்பவர்களாக இருந்தார்கள். அவர்கள் இல்லாத நேரத்தில் வேறொரு நபரை வைத்து தவறிய கல்வியையும் கற்றுக்கொள்பவராக இருந்தார்கள். உமர் அலி அல்லாஹ் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றவுடன் முஸ்லிம்கள் திறந்த வெளியில் தொழுகை செய்யும் தைரியம் வந்தது. உமர் அலி அல்லாஹ் அவர்கள் எங்கே சென்றாலும் சைத்தான் வேறு வழி செல்வான் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கத்தாபின் புதல்வரே, என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக ஒரு தெருவில் நீங்கள் நடந்து செல்வதை ஷைத்தான் கண்டால் அவன் உங்கள் தெருவை விட்டு வேறொரு தெருவில் தான் செல்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி 3683. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் மறைந்த பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இரண்டாம் கலீஃபாவாக ஆனார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் 2 ஆண்டு ஆட்சிக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சித் தலைவராக பொறுப்பேற்றார்கள். அவர்கள் பொறுப்பேற்று சுமார் 10 ஆண்டு ஆட்சி செய்தார்கள். அவர்களின் ஆட்சி மக்களால் போற்றப்படும் அளவிற்கு ஆட்சியாக இருந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை விட கூடுதல் காலம் அவர்கள் ஆட்சி செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள், கனவில் இப்படி எனக்கு காணப்பட்டது. நான் ஒரு சுற்றுச்சுவர் இல்லாத கிணற்றின் மீதிருந்த ஒரு வாளியால் தண்ணீரை இறைத்துக் கொண்டிருந்தேன். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து ஒரு வாளி அல்லது 2 வாளிகள் தண்ணீரை சற்று சோர்வான நிலையில் இறைத்தார்கள். அல்லாஹ் அவர்களை மன்னிப்பானாக. பிறகு உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் வந்தார்கள். உடனே அதன் வாளி மிகப்பெரிய வாளியாக மாறியது. அவர் வலுவுடன் பல வாளிகள் தண்ணீரை இறைத்தார். அவரை போல் சீராகவும் உறுதியாகவும் செயல்படக்கூடிய புத்திசாலித்தனமான ஒரு அபூர்வ தலைவரை நான் கண்டதில்லை. மக்கள் தாகம் தீர்த்து தங்கள் ஒட்டகங்களுக்கு நீர் புகட்டும் நீர்நிலை அருகே அவற்றின் ஓய்விடத்தில் கட்டி வைக்கும் அளவிற்கு அவர் நீர் இறைத்தார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி 3682. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்களும் சொர்க்கவாசிகள் என்று. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மதீனா தோட்டங்களில் ஒன்றில் இருந்தேன். அப்போது ஒருவர் வந்து கதவை திறக்கும்படி கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் அனுமதி கேட்டேன். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திறந்து விடுங்கள், அவருக்கு சொர்க்கம் கிடைக்க இருக்கிறது என்று சொன்னார்கள். நான் அவர்களுக்கு கதவை திறந்தேன். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார். உடனே அவர்களுக்கு அந்த நற்செய்தியை கூறினேன். உடனே அவர் அல்லாஹ்வை புகழ்ந்தார். பிறகு ஒருவர் வந்து கதவை திறக்கும்படி கேட்டார். நான் நபியவரிடம் அனுமதி கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு திறந்து விடுங்கள், அவருக்கும் சொர்க்கம் கிடைக்க இருக்கிறது என்று கூறினார்கள். அவருக்கு நான் கதவை திறந்து விட்டேன். அம்மனிதர் உமர் ரலியல்லாஹு அவர்களாக இருந்தார். அவர்களிடம் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை தெரிவித்தேன். உடனே அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். பிறகு ஒருவர் கதவை திறக்கும்படி கேட்டார். நான் நபியரிடம் அனுமதி கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திறந்து விடுங்கள், அவருக்கு நேரவிருக்கும் ஒரு துன்பத்தை அடுத்து சொர்க்கம் அவருக்கு கிடைக்க இருக்கிறது என்று அவருக்கு நற்செய்தி கூறுங்கள் என்று கூறினார்கள். நானும் சென்று கதவை திறக்க அம்மனிதர் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார். அவர்களிடம் நான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை தெரிவித்தேன். அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு எனக்கு நேரவிருக்கும் அந்த துன்பத்தின் போது அல்லாஹ்வை உதவி புரிவான் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அபு மூசா ரலியல்லாஹு அவர்கள். 3693. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி நபித்தோழர்களில் மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் உமர் ரலியல்லாஹு அவர்கள். நபி காட்டிய வழிமுறைகளை பின்பற்றி நடப்பதிலும் நீதம் நேர்மைக்கு முன்மாதிரியாகவும் திகழ்ந்த ஒரு சரித்திரத்தை படைத்தவர் உமர் ரலியல்லாஹு. மனித அடிப்படையில் சில தவறுகளை தவிர்த்து நபி காட்டிய வழிமுறைகளை உறுதியாக பின்பற்றும் விஷயத்தில் நீதமாக நடக்க வேண்டும் என்பதிலும் உமர் ரலியல்லாஹு அவர்கள் வாழ்க்கையில் ஏராளமான படிப்பினைகள் இருக்கின்றன. அஸ்ஸலாமு அலைக்கும்.